ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. நாளைய உலகத்திற்கு தெய்வ வழிபாடு, ஆன்மீக வழிபாடு, கல்வி, மருத்துவம், தியானம், மௌனம், மனக்கட்டுப்பாடு ஆகியவை நாளைய உலகத்திற்கு வழிவகுக்கும். படிப்பால் என்ன பயன்? படிப்பு ஆடம்பரத்தையும் நவம்பர் நாகரிகத்தையும் தான் வளர்க்கும். ஆசான் வழிபாடு முக்கியம். பக்தர்கட்கு பக்தர்களே வழிபாடு செய்ய வேண்டும். ஆசான் வழிபாடு முக்கியம். தேங்காய் உடைத்து செவ்வாடை அணிந்துவிட்டால் பொறுப்பு தீர்ந்தது என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. மனத்தூய்மைக்கே வழிபாடு. பாத்திரத்திற்கு அவ்வப்பொழுது ஈயம் பூசி சரி செய்து கொள்வது போல உங்கள் மனத்தை அவ்வப்பொழுது தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். தருமத்தால் அமைதி. ஏழை எளியவர்கட்கு உணவு கொடுப்பதால் தருமம் உண்டு. அதனால் அமைதி உண்டு. கழிவுப் பொருள்களை வெளியேற்றுவது போல கழிவுப் பொருள்களை வெளியேற்றுவது உடம்புக்கு நல்லது. அதுபோல உள்ளத்தில் கிடக்கிற ஆசைகளை வெளியேற்றுவது நல்லது. ஆடிப்பூர விழா பெண்களின் பொறுப்பு. ஆடிப்பூர விழாவை பெண்களே பொறுப்பேற்றுச் செய்ய வேண்டும். எல்லா மாவட்டத்து மன்றங்களின் உதவி பெற்று தண்ணீர், உணவு, மின்சாரம், பாதுகாப்பு, பக்தர்கள் வரிசையைக் கட்டுப்படுத்துதல் ஆகியவற்றை கவனிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பும் ஆகும். பெண்கட்கு முக்கியத்துவம். ஆடவர் சமுதாயம் பலவற்றை கைவிட்டுவிட்டது. பெண்கள் சமுதாயம் வளர்ந்து கட்டுப்பாட்டுடன் இருப்பதால்தான் பெண்கட்கு முக்கியத்துவம் தருகிறேன். எந்த மாவட்டம் ஆனாலும் பெண்கள்தான் முக்கியத்துவம் பெற வேண்டும். adhiparasakthi இயக்கம். உலகத்திலேயே adhiparasakthi இயக்கம்தான் ஒழுக்கத்தில் முதலிடம் வகிக்கும். எதற்கும் சக்தி தேவை. காலம் காட்டி கடிகாரம் இயங்குவதற்கு சாவி தேவைப்படுகிறது. அதுபோல மின்சாரம் இயங்குவதற்கும் சக்தி தேவைப்படுகிறது. பணம் என்றால் பணம் என்றால் பிணமும் எழுந்து வரும். பத்திரிகை பொறுப்பு. அனைத்தையும் பெண்கள் பொறுப்பேற்றுச் செய்ய வேண்டும். சக்தி ஒளி வெளியீட்டுப் பொறுப்பையும் பெண்கள் ஏற்றுச் செய்ய வேண்டும். அதில் குழந்தை வளர்ப்பு, aanmigam த்தில் மகளிர் பங்கு முதலியவற்றை வெளியிட வேண்டும். குடும்பமும் அரசும். ஒரு குடும்பம் என்பது அரசு போன்றது. ஓர் அரசு என்பதும் ஒரு குடும்பம் போன்றது. குடும்பத்தில் உள்ள சொத்திற்காக பிரிவினை ஏற்படும். அந்தச் சொத்திற்காக பிள்ளைகள் குடும்பத் தலைவனையும் தலைவியையும் கொல்லுகிற நிலைமை கூட வளர்ந்து வருகிறது. அதுபோலவே நாட்டிலும் பிரிவினைகள், அழிவுகள் உண்டாகி வருகின்றன.
இதனால் அரசியல் பொறுப்பு யாருக்கும் கிடைக்காமலே போய்விடும். பிள்ளைகளை நேர்மையாக வளர்த்தால்தான் பிரிவினைக்கு இடமில்லை. பாசத்தை ஊட்டாமல் கௌரவத்திற்காக பிள்ளைகளை வளர்க்கும்போது இவ்வாறு சண்டை சச்சரவு அழிவுகள்தான் உண்டாகும். உடைந்த மண்பாண்டத்தை யாரும் எடுத்து உடைப்பதில்லை. தானாகவே உடைந்துவிடும். ஆடிப்பூர விழா அறநிலைக்கு. ஆடிப்பூர விழாவிற்கு சித்திரா பௌர்ணமி விழாவிற்கு செய்தது போல புதுவித பிரசாதங்களை வழங்க ஏற்பாடு செய்து கொள். கிராமங்களில் aanmigam. ஆன்மீகத்தை கிராமங்களில் வளர்க்க வேண்டும். தியானம் தேவை. இல்லறத்தில் ஈடுபட்டிருந்தாலும் மெளனம், அர்ச்சனை, அபிடேகம் ஆகியவை தேவை. ஆன்மீகத்திற்கு அமைதி தேவை. பெண்கள் தொழிற்கூட பொறுப்பு. பெண்கள் தொழிற்கூட பொறுப்புகள் ஏற்றுச் செயல்பட வேண்டும். வீர விளையாட்டு, நடிப்பு பயிற்சிகள் ஆகிய பயிற்சிகளும் பெற ஏற்பாடு செய்ய வேண்டும். பிடி அரிசி மூலமாக அன்னதான பணி. ஆடிப்பூரத்திற்கு பிடி அரிசி போட்டு தர்மம் செய்ய வேண்டும். இலை போட்டு அன்னம் படைக்க வேண்டும். எல்லா தொண்டர்கட்கும் இங்கே வருகிற பக்தர்கட்கு அன்னதானம் அளித்தல், ஒழுக்கத்துடன் வழிபாடு செய்தல், அமைதி, கட்டுப்பாடு முதலியவற்றை திறம்பட பொறுப்பேற்றுச் செய்ய வேண்டும். ஆடிப்பூரம் பெண்கள் மயமாக இருக்க வேண்டும். ஆடிப்பூர விழாவிற்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் உண்டு. எங்கு பார்த்தாலும் பெண்கள் மயமாக இருக்க வேண்டும். இருமுடி செலுத்துபவர்கட்கு இருமுடி செலுத்த வரும் பக்தர்கள் ஐந்து நிமிடம் அல்லது பத்து நிமிடம் அல்லது முப்பது நிமிடம் மௌனம் இருந்து இருமுடி செலுத்திவிட்டு சுற்றுப்புற சுகாதாரம், பரிமாறுதல், அங்க பிரதட்சணம் வருபவர்க்கு உதவி செய்தல் போன்ற தொண்டுகளை செய்துவிட்டு பிறகு பத்து நிமிடமாவது தியானம் கடைபிடித்த பிறகு குளித்து அதன் பிறகே அங்க பிரதட்சணம் செய்ய வேண்டும். மனிதர்க்குச் செய்யும் தொண்டு தெய்வத்திற்குச் செய்யும் தொண்டு. அவயங்களுள் ஐம்புலன்களை அடக்கப் பயில வேண்டும். சுற்றுப்புற சுகாதாரம் செய்வதனால் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுவதில்லை. பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ மனிதனுக்கோ தொண்டு செய்வது தெய்வத்திற்கு தொண்டு செய்வதற்கு சமம். அங்கங்களில் அமைதியும் கட்டுப்பாடும் ஏற்படும்போதுதான் உலகக் கட்டுப்பாடு ஏற்படும். ஆன்மீகத்தை நோக்கி அரசியல். அரசியல் ஆன்மீகத்தை விழுங்கியது. இனி அந்த அரசியல் ஆன்மீகத்தை நாடி வரப்போகிறது. ஒரு பைசா தருமம் செய்தாலும், நீங்கள் ஒரு பைசா தருமம் செய்தாலும் அதற்கு பலன் உண்டு. உடல் தூய்மை, உள்ளத் தூய்மை. கண் அழுதால் கண்ணுக்கு பலன். செய்த பாவங்களை எண்ணி அழுது கண்ணீர் விடும் போதுதான் உள்ளம் தூய்மையாகும். உள்ளம் தூய்மை அடைந்தால்தான் உள்ளத்திற்கு பலன். உடலிலிருந்து கழிவுப் பொருள்கள் வெளியேறினால்தான் உடம்புக்கு நல்லது. கட்டையிலிருந்து நீர் வடிந்து விடுவது நல்லது.
ஈரலிலிருந்து நீர் வடிந்தால்தான் நல்லது. ஆதி மனிதன். ஆதியில் மனிதன் காய்கறிகளை பச்சையாகவே சாப்பிட்டான். அப்போது எந்த நோயும் வரவில்லை. விஞ்ஞானத்தால் வேக வைத்தும் சுடவைத்தும் உண்பதற்கு கற்றுக்கொண்ட பிறகுதான் எல்லா நோய்களும் உண்டாகின்றன. மன அமைதிக்கு வழி. உடல் வலிமை குறைந்து சோர்வு அடையும் போதுதான் உள்ளம் தூய்மை அடைகிறது. அதுபோல உடலுக்கு வேலை கொடுத்து தொண்டு செய்யும் போது உள்ளத்திற்கு அமைதி ஏற்படுகிறது. எனக்கு மனநிறைவு தருவது எது? ஒவ்வொருவரும் இங்கே உற்சாகமாக பணி செய்ய வேண்டும். ஆடம்பரமும் அழகுப் பொருள்களும் எனக்கு மனநிறைவு அளித்துவிடாது. நீங்கள் செய்கிற தொண்டுதான் எனக்கு சிறந்தது. தெய்வநிலை. அனைத்தையும் கைவிட்டு என்னை சரணாகதி அடைந்த பிறகே தெய்வநிலை உனக்கு உண்டாகும். உடலால் தொண்டு செய்து ஓய்வடையும் போது என் காட்சி கிடைக்கும். அடிகளார் யார்? அடிகளார் உத்தரவுப்படியேதான் இங்கே எதுவும் செய்ய வேண்டும். அடிகளாரிடம் ஏதோ சக்தி இருக்கிறது என்று மட்டும் நினைக்க வேண்டாம். ஏன்? நானே அடிகளார். அடிகளாரே நான். அடிகளாரே சித்தர். சித்தரே நான். நானே அவன். அவனே நான். இது உனக்கு இப்போது புரியாது. குழந்தையின் மொழி தாய்க்கு விளங்கும். ஆனால் தாயின் மொழியை தகுந்த காலம் வரும்போதுதான் குழந்தையால் உணர முடியும். தக்க காலம் வரும்போதுதான் இது உனக்கு புரியும். தெய்வங்கள் சித்தர்களே. மதங்கள் மனிதனால் உருவாக்கப்பட்டவை, தெய்வத்தால் அல்ல. தெய்வங்கள் சித்தர்களே. கட்சி, மதம், சிலை, வழிபாடு இவை அனைத்தும் மனிதனால் உண்டாக்கப்பட்டவைகளே. சித்தன். சித்தன் என்பவன் சிந்தனை உடையவன். சித்து என்பது சத்து ஆகும். அமைதிக்காகத்தான் aanmigam. ஓம் சக்தி.